Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. நான் ஒரு பெரிய முதலாளியின் வீட்டில் ஜேசிபி டிரைவராக வேலை செய்து வந்தேன். முதலாளியும் அவர் மனைவியும் மிகவும் நல்ல மற்றும் நேர்மையான மனிதர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு நாள் முதலாளிக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து விட்டார். அன்று முதல் முதலாளியின் மனைவி முற்றிலும் தனிமையாகிவிட்டாள். வீட்டில் நானும் அவளும் மட்டுமே வசிக்க தொடங்கினோம். அவளது கண்களில் எப்போதும் துக்கம் தெளிவாக தெரிந்தது. இருப்பினும் அவள் தைரியத்துடன் தன்னை சமாளித்து வந்தாள். ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லை. அவளது கோரிக்கையை என்னால் மறுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவளது கண்களில் இருந்த தனிமையின் வலி எனக்கு தெளிவாக புரிந்தது. அன்று அவள் தன் கைகளால் எனக்காக மிகவும் அன்புடன் சமைத்து வந்தாள். நாங்கள் இருவரும் நேருக்கு நேர் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் உணவை விட எங்கள் பார்வைகள் மீண்டும் மீண்டும் ஒன்றோடு ஒன்று சந்தித்தன. அந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லை. நானும் முதலாளியின் மனைவி மட்டுமே இருந்தோம். அவளும் என்னை படுக்கைக்கு அழைத்தாள். நானும் அந்த அறையின் விளக்கை அணைத்துவிட்டு அவள் அருகில் சென்று அவளது ஆடையை கழட்டினேன். என் பெயர் நிதின். நான் ஒரு பட்டதாரி. ஆனால் எங்கள் குடும்பத்தின் மோசமான பொருளாதார நிலை காரணமாக எனது படிப்பை முடித்த பிறகும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லை. நான் பல இடங்களில் வேலை தேடினேன். பல இடங்களில் விண்ணப்பித்தேன். நேர்காணல்களிலும் கலந்து கொண்டேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏமாற்றமே கிடைத்தது. கடைசியாக ஒரு நண்பரின் அறிமுகத்தால் எனக்கு மிகப்பெரிய பணக்காரர் வீட்டில் ஜேசிபி டிரைவர் வேலை கிடைத்தது. அந்த நண்பர் தான் எனக்கு ஜேசிபி ஓட்ட கற்றுக் கொடுத்திருந்தார். அதனால் இந்த வேலை எனக்கு கடினமாக இல்லை. அந்த வீட்டின் முதலாளியும் மனைவியும் இயல்பாகவே மிகவும் நல்லவர்கள். எளிமையான பழகும் குணம் கொண்ட மனிதர்கள். நான் அவர்களின் வீட்டிற்கு சென்றபோது அவர்கள் எனக்கு தனி அறை கொடுத்தார்கள். ஏனென்றால் என் வீடு அங்கிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அதனால் தினமும் சென்று வருவது என்னால் முடியாது. அந்த பெரிய வீட்டில் முதலாளியும் அவர் மனைவியும் மட்டும்தான் வசித்து வந்தனர். முதலாளி வேலை செய்யும் முழு முறையையும் எனக்கு விளக்கினார். சுற்றியுள்ள கிராமங்களில் ஜேசிபிக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருந்தது. எனவே வேலைக்கு குறையே கிடையாது.
சம்பளமும் நன்றாக கிடைத்தது. சில சமயங்களில் ஜேசிபி வேலை இல்லாத போது நான் அவர்களின் தோட்ட வேலையை பார்க்க வேண்டியிருந்தது. ஆனால் பெரும்பாலும் அதற்கு அவசியமும் ஏற்படவில்லை. நான் அவர்களின் வீட்டிலேயே தங்கியிருந்தேன். அதனால் எனக்கும் முதலாளியும் மனைவிக்கும் நல்ல பழக்கமும் ஏற்பட்டது. அவள் எப்போதும் கையால் உணவு செய்ய சமைத்து அன்புடன் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்புவாள். அவளுடைய இந்த அன்பு மற்றும் பாசத்தால் என் மனதில் முதலாளி மற்றும் அவர் மனைவி இருவர் மீதும் மிகுந்த மரியாதை உண்டாகியிருந்தது. இப்படியே நாட்கள் சென்றன. ஒரு நாள் நான் ஜேசிபி வாகனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென என் தொலைபேசி ஒலித்தது. திரையின் திரையில் முதலாளியின் மனைவி பெயர் மின்னியது. அழைப்பை ஏற்றபோது அவள் மிகவும் அழுது கொண்டிருந்தாள். நடுங்கிய குரலில், முதலாளிக்கு மாரடைப்பு வந்துவிட்டது, நீ உடனடியாக வீட்டுக்கு வா, அவர் மிகவும் அவதிப்படுகிறார் என்றாள். இதை கேட்டதும் என் காலடியில் இருந்த பூமி விலகியது போல் உணர்ந்தேன். நான் அருகிலிருந்த வயலில் வேலை செய்து கொண்டிருந்தேன். உடனடியாக ஒருவரிடமிருந்து இருசக்கர வாகனத்தை வாங்கி வேக வேகமாக முதலாளியின் வீட்டை நோக்கி சென்றேன். அங்கே சென்று பார்த்தபோது முதலாளி மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். அவரது மூச்சு கட்டுக்குள் இல்லை. நான் ஒரு நொடியும் தாமதிக்காமல் அவரது காரை எடுத்து முதலாளியை முன் இருக்கையிலும் முதலாளியின் மனைவியை பின் இருக்கையிலும் அமர வைத்து காரை வேகமாக ஓட்டினேன். வழியெங்கும் என் மனதில் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் ஓடிக்கொண்டிருந்தது. கடவுளே, என்ன ஆனாலும் முதலாளியை காப்பாற்று. சிறிது நேரத்தில் நாங்கள் மருத்துவமனையை அடைந்தோம். மருத்துவர் உடனடியாக அவரை உள்ளே அழைத்துச் சென்று பரிசோதனைகளை தொடங்கினார். நானும் முதலாளியின் மனைவியும் வெளியே நின்றிருந்தோம். எங்கள் இதயங்கள் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தன. ஆனால் சில நிமிடங்களுக்கு பிறகு மருத்துவர் வெளியே வந்து மெதுவான குரலில், மன்னிக்கவும், நாங்கள் அவரை காப்பாற்ற முடியவில்லை என்றார். இதை கேட்டதும் முதலாளியின் மனைவி கண்கள் முழுவதும் கண்ணீரால் நிரம்பி வெள்ளமென பெருகியது. அவள் அங்கேயே தரையில் சரிந்து விழுந்தாள். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இவ்வளவு நல்ல மனிதர்கள் வாழ்க்கை இவ்வளவு சீக்கிரம் முடித்து விடுமோ என்பதை கண்ணால் நம்பவே முடியவில்லை. மருத்துவர் முதலாளியை இறந்துவிட்டதாக அறிவித்தார். அந்த நொடியில் மொத்த வீட்டிலும் துக்கத்தின் மழை சரிந்தது.
முதலாளியின் மனைவியின் வாழ்க்கை அப்போதுதான் பூக்கத் தொடங்கியிருந்தது. திருமணம் முடிந்து நான்கு வருடங்கள் மட்டுமே ஆகியிருந்தன. இன்னும் குழந்தை இல்லை. அந்த தருணத்தில் விதி சில சமயங்களில் எவ்வளவு இரக்கமற்றது என்பதை நான் ஆழமாக உணர்ந்தேன். ஒரு நொடியில் சிரித்து விளையாடும் வீட்டை அது சூனியமாக்கிவிடும். என் சொந்த இதயம் உள்ளிருந்து முற்றிலும் காலியாகிவிட்டது. மேலும் முதலாளியின் மனைவியின் கண்களில் நான் கண்ட துக்கம், தனிமை மற்றும் உதவியற்ற தன்மையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளது முகத்தில் படர்ந்திருந்த சோகம் என்னை உள்ளுக்குள் உடைத்தது. அந்த நாள் முதலாளியின் மனைவிக்கு மட்டுமல்ல, என் வாழ்க்கையையும் நிரந்தரமாக மாற்றியது. அவரது உலகம் இப்போதுதான் தொடங்கியது. ஆனால் விதி அந்த உலகத்தை நீண்ட காலம் நிலைக்க விடவில்லை. முதலாளி இறந்த பிறகு அவரது உடலை வீட்டிற்கு கொண்டு வந்தேன். கிராம மக்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என அனைவரும் கூடியிருந்தனர். வீடு முழுவதும் துக்கம் சூழ்ந்திருந்தது. அவரது உடலுக்கு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு தீ மூட்டப்பட்டிருந்த அனைவரும் கண்களிலிருந்தும் கண்ணீர் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடியது. முதலாளியின் மனைவியின் துக்கத்தை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியவில்லை. சில நாட்களுக்கு அவள் தன் பெற்றோர் வீட்டிற்கு சென்றாள். அவள் சென்ற பிறகு வீடு இன்னும் அதிகமாக வெறுமையாக இருந்தது. நானும் அந்த வீட்டிலே தங்கினேன். என் கையால் சமைத்து சாப்பிட்டேன். வெளியிலுள்ள அனைத்து வேலைகளையும் நானே செய்தேன். முதலாளியின் அறிமுகத்தால் எனக்கு வேலையும் நன்றாக கிடைத்தது. மக்கள் வேலைக்காக என்னிடம் வருவார்கள். நான் அவர்களுக்கு வேலை செய்து கொடுத்தேன். அதற்கு ஈடாக நல்ல வருமானம் கிடைத்தது. நான் எப்போதும் பணத்தின் கணக்கை சரியாக வைத்திருந்தேன். ஏனெனில் என் மனதில் முதலாளி மற்றும் அவரது குடும்பத்திற்காக மிகுந்த நேர்மையும் விசுவாசமும் இருந்தது. சுமார் இரண்டரை மாதங்களுக்கு பிறகு முதலாளியின் மனைவி வீட்டிற்கு திரும்பி வந்தாள். அந்த மாலை நான் ஜேசிபி வாகனத்துடன் வீட்டிற்கு வந்தபோது வாசலில் முதலாளியின் மனைவியை பார்த்தேன். நான் உடனடியாக ஜேசிபியில் இருந்து இறங்கி அவளிடம் சென்றேன். நான் அவளிடம், நீங்கள் சென்ற பிறகு நான் வேலை செய்து கொண்டு வருகிறேன், சில பணமும் சேர்ந்திருக்கிறது என்றேன். இதை சொல்லிக்கொண்டே என் அறையில் இருந்த பணத்தை எடுத்து வந்து அவள் முன் வைத்தேன். இவ்வளவு பணத்தை பார்த்ததும் முதலாளியின் மனைவியின் கண்களில் வியப்பும் ஆச்சரியமும் மின்னியது.
அவர் சந்தோஷப்பட்டு, நிதின், நீங்கள் உண்மையிலேயே மிகவும் நேர்மையானவர். உங்கள் இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் ஒருவேளை பணத்தின் ஏதேனும் முறைகேடு செய்திருப்பார்கள், அல்லது நான் இல்லாத போது ஏதாவது விற்று லாபம் பார்த்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் வீட்டை முழுமையாக பார்த்து கொண்டீர்கள், வேலையையும் சரியாக செய்தீர்கள். நீங்கள் உண்மையிலேயே நம்பகமானவர் என்றாள். அவளது இந்த வார்த்தைகள் எனக்கு மிகப்பெரிய கௌரவத்தை விட குறைவானது அல்ல. நாட்கள் மெதுவாக கடந்து சென்றன. இப்போது முதலாளியின் மனைவி முற்றிலும் தனிமையாக வாழ்ந்தாள். நான் வீட்டின் மேல் மாடியில் உள்ள அறையில் தங்கினேன். அவளது கண்களில் இருந்த துக்கம் சற்றும் குறையவில்லை. அவளது கணவர் இறந்து ஐந்து ஆறு மாதங்கள் தான் ஆகிவிட்டன. ஆனால் அவளது வாழ்க்கை இன்னும் வெறுமையாகவே இருந்தது. அவள் எனக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுத்தாலும் அவள் சரியாக சாப்பிடுவதில்லை. அதன் தாக்கம் அவளது உடல் ஆரோக்கியத்தில் தெளிவாக தெரிந்தது. அவள் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே பலவீனம் அடைந்து கொண்டே வந்தாள். நான் அடிக்கடி அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருந்தது. நான் அவளுடன் சென்று மருந்துகளை வாங்கி அவளை பார்த்து கொண்டேன். முதலாளியின் மனைவி எப்போதும் என்னை ஒரு விசித்திரமான பாராட்டு கண்களுடன் பார்த்தார். ஒரு நாள் அவள் மெதுவான குரலில், என் வாழ்க்கையில் இப்போது எதுவும் இல்லை, குழந்தையும் இல்லை, குடும்பமும் இல்லை, கணவரின் அன்பும் இல்லை, எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்றாள். அவளது வார்த்தைகளில் இருந்த வலி என் இதயத்தை பிளந்து சென்றது. நான் அவளை சமாதானப்படுத்தி, கடவுள் நமக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார் என்றால் அதை வாழ வேண்டும், ஒவ்வொரு புதிய நாளும் வாழ்வதற்கு ஒரு காரணம் உண்டு என்றேன். நான் இளைஞனாகவும் புத்திசாலியாகவும் அழகாகவும் இருந்தேன். ஆனால் அவரது வார்த்தைகள் என்னை உள்ளுக்குள் மிகவும் உணர்ச்சி வசப்படுத்தியது. ஒரு நாள் வேலை இல்லாததால் நான் என் அறையில் அமர்ந்திருந்தேன். அப்போது முதலாளியின் மனைவி என்னை அழைத்தாள். அவள் ஹாலில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் சென்று என்ன ஆனது என்று கேட்டேன். அவள் மெதுவாக, ஒன்றும் இல்லை, யாரிடமாவது பேச வேண்டும் என்று தோன்றியது, அதனால் உன்னை அழைத்தேன் என்றாள். பிறகு அவள், என் கணவர் போனதிலிருந்து நான் முற்றிலும் தனியாகிவிட்டேன். என் மனதை லேசாக்க, என் மனதில் உள்ள விஷயங்களை சொல்ல எனக்கு யாரும் இல்லை. இன்று உனக்கு விடுமுறை என்பதால் உன்னுடன் சிறிது பேசலாம் என்று நினைத்தேன்.
இது என் மனதை லேசாக்கும். நான் அவள் அருகில் அமர்ந்தேன். அவள் என் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்கத் தொடங்கினாள். அவள் உன் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டாள். நான் சிரித்துக்கொண்டே, என் வீட்டில் அம்மாவும் அப்பாவும் நானும் என மூன்று பேர்தான் இருக்கிறோம். இதை கேட்டு அவளும் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தாள். பிறகு மெதுவான குரலில், அப்படியானால் நீங்கள் ஏன் இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டாள். நான் மெதுவாக சிரித்துக்கொண்டே, குடும்பத்தின் நிலை நிலை மிகவும் ஏழ்மையானது, அதனால்தான் இன்னும் திருமணம் செய்ய முடியவில்லை என்றேன். என் பதிலை கேட்டதும் அவள் சில வினாடிகள் என்னை உற்று பார்த்தாள். அவளது கண்களில் கவலை, பாசம் மற்றும் தாயுள்ளம் நிறைந்திருந்தது. அவளது கண்களில் இருந்த இரக்கம் என் இதயத்தில் ஆழமாக பதிந்தது. சில நாட்களில் என் வீட்டில் எனக்கு பெண் பார்க்க அழைத்துச் செல்லவிருப்பதாக அவளிடம் தெரிவித்தேன். இதை கேட்டு அவள் மெதுவாக சிரித்து, அப்படியானால் உனக்கு எப்படிப்பட்ட பெண் வேண்டும் என்று கேட்டாள். நான் சற்று யோசிச்சு பதிலளித்தேன். குடும்பத்தின் நிலை ஏழ்மையானது, அதனால் பெண் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அவள் புத்திசாலியாக இருக்க வேண்டும். குடும்பத்தினரை புரிந்து கொண்டு அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்றேன். என் இந்த பதிலுக்கு பிறகு அவள் ஆழமாக என் கண்களை பார்த்தாள். அவளது பார்வையில் ஒரு தனி அன்பு தெரிந்தது. ஆனால் நான் தொடர்ந்து பார்வையை திருடிக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவளும் அவள் கணவரும் எனக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நேர்மையாக இருப்பதுதான் என் மிகப்பெரிய கடமை. நான் உடனடியாக பேச்சின் தலைப்பை மாற்றி அவளை சமாதானப்படுத்தி அங்கிருந்து எழுந்தேன். மெதுவாக மாலை நேரம் வந்தது. உண்மையை கூற வேண்டுமென்றால் முதலாளியின் மனைவி பார்க்க மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருந்தாள். ஆனால் நான் ஒருபோதும் அவளை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை. என் மனம் எப்போதும் என்னை தடுத்து கொண்டே இருந்தது. நாட்களும் கடந்து சென்றன. அவள் அடிக்கடி என்னை அழைத்து பேசுவாள். அவளது மனதின் வலி முற்றிலும் குறையவில்லை. ஆனால் மெதுவாக அவளது வேதனை லேசாகியது. என்னை பார்த்தால் சிரிப்பாள், என்னிடம் பேசி மனதை லேசாக்குவாள். சில சமயம் திருட்டுத்தனமாக என்னை பார்ப்பாள். சில நேரங்களில் நான் அவளுக்கு பிடித்திருக்கிறேன் என்று எனக்கும் தோன்றும். ஒரு நாள் மாலை எப்பொழுதும் போல அவள் எனக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுக்காமல் மெதுவான குரலில், இன்று நீ கீழே வந்து என்னுடன் சாப்பிடு என்றாள்.
நானும் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் என் மனதில் ஒருவித ஆர்வம் எழுந்தது. இரவு எட்டு மணிக்கு நான் தயாராகி கீழே சென்றேன். அன்று அவள் எனக்காக விசேஷமாக மிகவும் சுவையான உணவுகளை சமைத்திருந்தாள். நாங்கள் இருவரும் மேசையில் நேருக்கு நேர் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினோம். சாப்பிடும்போது அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் எங்கள் கண்கள் மீண்டும் மீண்டும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டன. அவளது கையால் சமைத்த உணவின் சுவை அருமையாக இருந்தது. நானும் சிரித்துக்கொண்டே, இன்று நீங்கள் மிகவும் நன்றாக சமைத்துள்ளீர்கள், உங்கள் கையில் உண்மையிலேயே ஒரு தனி சுவை உள்ளது என்றேன். இதை கேட்டதும் அவள் மெதுவாக புன்னகைத்தாள். சாப்பிட்ட பிறகு நாங்கள் இருவரும் ஹாலில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நான் தைரியமாக அவளிடம், நீங்கள் இன்னும் மிகவும் இளமையாக இருக்கிறீர்கள், அப்படியானால் நீங்கள் ஏன் மறுமணம் செய்து கொள்ளவில்லை? உங்கள் திருமணம் நடந்து நான்கு வருடங்கள் கூட ஆகவில்லை என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக, திருமணம் செய்து கொண்டால் நல்ல கணவர் கிடைப்பார் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. என் கணவர் மிகவும் நல்லவர். அப்படிப்பட்ட கணவர் எனக்கு மீண்டும் கிடைப்பாரா என்பதற்கு என்ன நிச்சயம்? இரண்டாவதாக, நான் யார் என்னை திருமணம் செய்து கொள்வார்கள்? நானே ஒரு விதவை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. திடீரென என் கையை தன் கையால் எடுத்துக்கொண்டாள். அவள் நடுங்கும் குரலில் என் கண்களை பார்த்து, நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டாள். இதை கேட்டதும் நான் அப்படியே உறைந்து போனேன். அவளது கண்களை நேரடியாக பார்த்து கொண்டிருந்தேன். அவளது பார்வையில் வலி, நம்பிக்கை மற்றும் சொல்லப்படாத ஒரு அன்பும் பிரதிபலித்தது. என் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. என்னால் எதுவுமே பேச முடியவில்லை. அமைதியாக அவளது கண்களை பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த தருணத்தின் சுமை என் வாழ்நாள் முழுவதும் என் இதயத்தில் இருந்தது. அப்போது அவள் மெதுவான குரலில், பார்த்தாயா, நீயும் என்னை திருமணம் செய்ய தயாராக இல்லை. மக்கள் சொல்வது சரிதான் என்றாள். நான் அவளை பார்த்து சற்று தீவிரமான குரலில், நீங்கள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் கணவர், அதாவது என் முதலாளி, எனக்கு இந்த வேலையை கொடுத்தார். அவர் என் மீது நம்பிக்கையை வைத்தார். அப்படி இருக்கும்போது நான் உங்களை திருமணம் செய்து கொள்வது எப்படி சாத்தியம்? என் மனம் அப்படி எதையும் யோசிக்க கூட தயாராக இல்லை என்றேன்.
இதை கேட்டு அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் அமைதியான குரலில், என் கணவர் இறந்த பிறகு உண்மையிலேயே யாராவது என் மீது அக்கறை கொண்டிருந்தால், என் துயரமான நேரத்தில் எனக்கு ஆதரவாக இருந்திருந்தால் அது நீ மட்டும்தான் நிதின் என்றாள். அவளது இந்த வார்த்தைகள் என் இதயத்தை உருகச் செய்தது. என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென அவள் என்னை பிடித்து அழ ஆரம்பித்தாள். அந்த அழுகையின் துக்கம், தனிமையின் வலி மற்றும் அன்பின் ஆழ்ந்த தாகம் ஆகியவை இருந்தன. அவளது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்து அவரை அமைதிப்படுத்த முயன்றேன். அந்த நொடியில் இருந்து எங்கள் காதல் படிப்படியாக வளர ஆரம்பித்தது. சில நாட்களில் நானும் முதலாளியும் மனைவியும் திருமணம் செய்து கொண்டோம். என் பெற்றோரும் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆசிர்வாதம் வழங்கினார்கள். திருமணத்திற்கு பிறகு நாங்கள் சில நாட்கள் என் பெற்றோர் வீட்டிலும் சில நாட்களில் என் மனைவியார் வீட்டிலும் இருந்தோம். ஏனெனில் என் கிராமத்தில் ஜேசிபி வேலை மிகவும் குறைவாக இருந்தது. ஆனால் இங்கு வேலைக்கு எந்த குறைவும் இல்லை. இப்போது எங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருக்கிறது. என் மனைவி இப்போது கர்ப்பமாக இருக்கிறாள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவளது முகத்தில் பிரதிபலிக்கும் மனநிறைவை பார்க்கும்போது கடவுள் உண்மையிலேயே எங்களை ஒருவருக்கொருவர் படைத்திருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. நண்பர்களே, வாழ்க்கை எப்போது எங்கே எந்த திருப்பத்தில் மாறும் என்பதை யாராலும் அறிய முடியாது. நிதினின் வாழ்க்கையில் வறுமை இருந்தது, போராட்டமும் இருந்தது. ஆனால் அவன் ஒருபோதும் நேர்மை மற்றும் கடின உழைப்பு உண்மையை கைவிடவில்லை. கடினமான சூழ்நிலைகளையும் அவன் தன் பொறுப்புகளை முழு மனதுடன் நிறைவேற்றியிருக்கிறான். இந்த நேர்மையே அவனுக்கு உண்மையான அன்பு, வாழ்க்கையின் உண்மையான துணை மற்றும் மகிழ்ச்சியான குடும்பத்தை பெற்று தந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.